அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பள்ளிக்கூட படிப்பை முடித்துவிட்டு கல்லூரி படிப்புகளுக்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய பொறுப்புதாரிகள் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மிகவும் பரபரப்பாக இருந்து கொண்டிருப்பார்கள். பல்வேறு கல்லூரிகளில் அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கவுன்சிலிங்காகவும் மாணவ செல்வங்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழலில் நாம் எப்படிப்பட்ட கல்லூரியில் சேர வேண்டும், எதிலெல்லாம் நாம் நிபுணத்துவம் பெற வேண்டும், அப்படிப்பட்ட கல்லூரிகள் எவை எவை இருக்கின்றன என்பது குறித்தும், என்னென்ன கல்விகளெல்லாம் இருக்கின்றது என்பது குறித்தும் சில புரிதல்களை நாம் கூடுதலாக தெரிந்து கொள்வது அவசியம். முதலாவதாக நாம் எதில் நிபுணத்துவம் பெற வேண்டும், அப்படிப்பட்ட கல்லூரிகள் எவை எவை என்பதை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு மாணவன் அல்லது அந்த மாணவியினுடைய நலன், அக்கறை, கல்வி, ஒழுக்கம், பாதுகாப்பு, வேலை வாய்ப்பெல்லாம் எந்த கல்லூரிக்கு முக்கியத்துவம் உள்ளதோ அப்படிப்பட்ட கல்லூரியை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந் எந்த கல்லூரியில் போய் சேர இருக்கின்றோமோ அந்த கல்லூரி பற்றிய தகவல் புத்தகங்கள் மூலமாக அந்த கல்லூரியை பற்றி உண்டான முழு விஷயங்களையும் நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அத்தோடு நாம் ஒரு கல்லூரியில் சேர இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த கல்லூரியில் இதற்கு முன்பதாக வெளிவந்து படித்து வெளிவந்து நல்ல நிலையில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களை, முன்னாள் மாணவர்களை சென்று சந்தித்து அவர்களிடத்தில் ஆலோசனைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல கல்வி ஆலோசகர்கள் காட்டக்கூடிய அந்த ஆலோசனைகளையும் நாம் பின்பற்றி கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக எந்த கல்லூரியில் மாணவர் சேர்க்கை என்பது வெளிப்படைத்தன்மையாக இருக்கின்றதோ அப்படிப்பட்ட கல்லூரி தான் மிக முக்கியமான ஒரு நல்ல கல்லூரியாக பார்க்கப்படுகின்றது. அதுபோல ஆன்லைனிலும் அவர்கள் கவுன்சிலிங் வைக்க வேண்டும் என்ப என்கின்ற முறையும் இருக்க வேண்டும். அத்தோடு மட்டுமில்லாமல் ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ நமக்கு அருகில் இருக்கக்கூடிய, நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய, நாம் எளிதில் சென்று வரக்கூடிய கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து படித்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் கூடுதலாக கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக நாம் எதில் ஆர்வமாக இருக்கின்றோமோ அந்த துறையை மட்டுமே தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். பெற்றோர் சொல்கிறார்கள், அல்லது நண்பர்கள் எல்லாம் சேர் சேர்கிறார்கள், அல்லது வேறு யாரோ சொல்லுகிறார்கள், இந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. நமக்கு எதில் டேலண்ட் இருக்கிறது, நம்மால் இதில் இந்த துறையில் சாதிக்க முடியும் என்று நாம் எதை ஒரு மாணவன் ஒரு மாணவி எதை நினைக்கிறார்களோ அந்த துறை சார்ந்த கல்வியை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் அந்த கல்வியினுடைய எதிர்காலம் பின்னாட்களில் எப்படி இருக்கும், அந்த கல்விக்கு உண்டான கட்டணங்கள் எப்படி இருக்கின்றது என்பது போன்ற பல்வேறு விஷயங்களையும் அதையெல்லாம் நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். மிகவும் ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் மிகப்பெரிய அளவிலான செலவினங்கள் செய்து கல்லூரியில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத பொழுது அதை தேர்ந்தெடுக்க முடியாது. அல்லது அதற்குண்டான சோர்ஸுகள் இருந்தது என்று சொன்னால் அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மால் ஒரு காலம் அதில் சேர்ந்து கல்வி கட்டணத்தை கட்ட முடியாது என்று இருக்கின்ற பொழுது அந்த கல்வியை தொடர்வதை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மாணவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், மேலெல்லாம் சொன்னது எல்லாம் எப்படிப்பட்ட கல்லூரியை தேர்ந்தெடுக்க வேண்டும், எந்தெந்த கல்லூரிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், நமக்கு எதுவெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, அது குறித்து எந்த கல்லூரியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது பற்றி பேசினோம். அடுத்ததாக மாணவருடைய நிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். காலேஜில் படிக்கும்போது எந்த இடத்துலையுமே வந்து அரியர் வைக்கக்கூடாது. ஸ்கூல் பிள்ளைங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைகளை மேம்படுத்துவதற்கு கல்வி சார்ந்து ஒழுக்கம் சார்ந்து மேம்படுத்துவதற்கு பள்ளிக்கூடத்து ஆசிரியர் பெருமக்கள் பார்த்து கொள்வார்கள். ஆனால் கல்லூரி என்பது உயர்நிலை படிப்புகள் என்பது எல்லாவற்றையும் நாமே பார்த்து கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் உங்களுக்கு முன்னால் இருந்து ப்ரொஃபஸர் அவர்கள் உங்களுக்காக ஒரு வழிகாட்டுதலை தருவார் தருவார்கள், கூடுதல் கவனத்தை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் அவர்களால் கண்டிக்கக்கூடிய அளவிற்கு மாணவர்கள் அங்கு இருக்க மாட்டார். ஏனென்றால் எல்லோருமே ஓரளவிற்கு சுய அறிவை பெற்றவர்களாகவே இருப்பார்கள் மாணவர்கள் மாணவியர். அந்த வகையில் அரியர்ஸ் எந்த பாடத்துலையும் அரியர்ஸ் வச்சிடக்கூடாது. ஒவ்வொரு செமஸ்டர்லையும் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக்கிறணும். அடுத்ததாக ஆவரேஜ், அதாவது ஒரு அறுபது எழுபதையும் தாண்டி உண்டான நல்ல மதிப்பெண்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதாவது முதல் தரத்தில் நம்முடைய மதிப்பெண்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக கூடுதல் சர்டிஃபிகேட்ஸ், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸுக்கு படிப்புலாம் இருக்குது அது சம்பந்தப்பட்ட சர்டிஃபிகேட்டுகளும், டிப்ளமோ கோர்ஸ் இன்னும் கூடுதலாக எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் படித்து வைத்துக் கொள்வது, அதாவது இந்த கல்லூரி காலகட்டத்திலேயே படித்து வைத்துக் கொள்வது. மூன்று வருடங்கள், ஐந்து வருடங்கள், ஆறு வருடங்கள், ஏழு வருடங்களுக்குள்ளாக கூடுதலாக என்னென்ன படிப்புகளெல்லாம் இருக்கிறதோ நம்முடைய கல்விக்கு தகுந்தவாறு, நம்முடைய அறிவுக்கு தகுந்தவாறு, நமக்கு தகுந்தவாறு எதுவெல்லாம் இருக்கிறதோ அத்தனையும் நாம் படித்து வைத்துக்கொண்டு அந்த சர்டிஃபிகேட்ஸு டிப்ளமோக்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இப்படியெல்லாம் இருந்தால் உள்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பெரும்பெரும் கம்பெனிகளும் சரி, வெளிநாடு பன்னாடுகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கம்பெனிகளும் சரி, நாம் மிகச்சிறந்த வேலைகளில் அங்கு சேர்ந்து கொள்ளலாம். அல்லது நாமே ஒரு சுயமாக நிறுவனத்தை தொடங்குவதற்கும் அவற்றை நடத்துவதற்குண்டான எல்லா விதமான தகுதியையும் இதன் மூலமாக வளர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் அரியர்ஸ் வைக்காம ஒருத்தன் வந்து தன்னுடைய கல்லூரி படிப்பை அவன் நடத்திட்டான் என்று சொன்னால் அவனுக்கென்று உண்டான ஒரு பொறுப்புகள் அவருக்காகவே அது வந்துவிடும் என்பது இதெல்லாம் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. ஆகவே இவ்வளவு விஷயங்கள் மாணவனிடத்திலும் இருக்க வேண்டும், அந்த மாணவருடைய பொறுப்புதாரிகளிடத்திலும் இருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த கல்லூரிகள் எப்படிப்பட்ட கல்லூரிகளையும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதையும் பார்த்தாகிவிட்டது. அடுத்ததாக என்னென்ன படிப்புகளெல்லாம் இருக்கின்றது, ஒரு தோராயமாக சில விஷயங்களை உள்படிப்பு அல்லாமல் வெளிப்படிப்புகளாக சில விஷயங்களை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டி விடுகின்றேன். அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் சொல்லக்கூடிய செய்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டுகள் வரைக்கும் Inner Wheel Club of Madras அப்படிங்கிற ஒரு ஒரு நிறுவன ஒரு ஒரு இடத்துல இருந்து சுமார் நூற்று ஐம்பது பக்கங்களுக்கு ஏராளமான கட்டுரைகளை கட்டுரைகளை கொடுத்து அதை வடிவமைத்து நமக்கு சுருக்கி தந்திருக்கிறார்கள். அதிலிருந்து நான் உங்களுக்கு செய்திகளை நான் சுட்டி காட்டுகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு அரசு கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள் பதினாறு, இதுவெல்லாம் மருத்துவம் சார்ந்த மருத்துவ கல்லூரிகள் இருக்கின்றது. அப்படி என்றால் ஐம்பதற்கும் அதிகமான மருத்துவ கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலேயே அதிகமான மருத்துவ படிப்புகள் கொண்ட மரு ஏராளமான துணை கிளை, ஏராளமான படிப்புகள், வெறுமனே எம்பிபிஎஸ் மட்டும் அல்லாமல் மருத்துவம் சார்ந்து என்னென்ன கல்விகளெல்லாம் இருக்கிறதோ அந்தந்த கல்விகளெல்லாம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் தொடர்ந்து முதலிடத்தில் வகித்து கொண்டே இருக்கின்ற பொழுதே அந்த மருத்துவ படிப்புக்குண்டான தரம் என்னவென்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது என்பதையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மருத்துவத்தில் என்னென்ன துணை படிப்புகள் இருக்கிறது என்று பார்த்து முதலாவதாக நர்சிங். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு வரைக்கும் இந்தியாவிலேயே நர்சுகளுடைய ஆண் மற்றும் பெண் நர்சுகளுடைய தேவை சுமார் ஆறு லட்சம் வரைக்கும் இருக்கிறது. இந்த இந்த வருடம் வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அதனுடைய தேவைகள் இன்னும் அதிகமாக இருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் கூடுதலாக ஒரு விஷயம், தமிழ்நாடு அரசு சார்பாக ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தின் சார்பாக வளைகுடா நாடுகள், மேற்கத்திய நாடுகள், யூஎஸ், யூகே போன்ற பல்வேறு நாடுகளுக்கு இங்கிருந்து ஆண் மற்றும் பெண் நர்சுகளை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள், வேலைக்காக அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நர்சிங் படிச்சிட்டாலே இப்பொழுது நான் சொல்லி இருக்கக்கூடிய ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் அப்படிங்கிறத நாம் போய் அதை போய் வந்து சர்ச் பண்ணி அதை பார்த்துக்கிட்டோம்னாக்கா, நம்ம ப நம்மளை பற்றி உண்டான தகவல்கள்லாம் அதில் போட்டுட்டோம்னாக்கா, நாம் அதில் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மிகுதமாக இருக்கிறது என்பதையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மருத்துவத்தில் துணை துணை படிப்பு ஃபிசியோதெரபிஸ்ட். இப்போதைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுமார் ஒரு ஐந்து ஆறு வருடங்களாக அதனுடைய முக்கியத்துவம் எந்த அளவிற்கு இருக்கிறது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எந்த அளவுக்கென்றால் ஃபிசியோதெரபிஸ்ட் கல்லூரியே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபது கல்லூரிகள் இருக்கிறது. அடுத்ததாக ஃபார்மசி, மரு மருந்து சம்பந்தப்பட்ட தயாரித்தல், அதை கொடுத்தல் போன்ற பல்வேறு படிப்புகளின் கீழாக சுமார் நாற்பது கல்லூரிகள் இருக்குது. அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் நாற்பது கல்லூரிகள் இருக்கிறது. அடுத்ததாக பார்த்து கொள்ளுங்கள் சித்தா ஆயுர்வேதா. இந்த எம்பி மருத்துவ அலோபதிக்கு அடுத்தபடியாக சித்தா ஆயுர்வேதாவினுடைய கல்லூரிகள் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் முப்பதுக்கும் அதிகமான கல்லூரிகள் இருக்கிறது. அடுத்ததாக கால்நடை வெட்டினரி கல்லூரிகளும் ஏராளமாக இருக்கிறது. இதெல்லாம் மருத்துவம் அதனுடைய துணை சார்ந்த படிப்புகள் இவ்வளவு இருக்கிறது. அதை நாம் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் இதுவெல்லாம் அரசு சார்ந்து நாம் சென்று விட்டால் ஒவ்வொரு படிப்புக்குமே ஒவ்வொரு செமஸ்டர் அல்லது ஒவ்வொரு வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய், பதினைந்தாயிரம் ரூபாய் இவ்வளவுதான் இருக்கும். நீங்கள் ப்ரைவேட்டில் போயிட்டீங்கன்னாக்கா ஐம்பது அறுபது லட்சங்கள் வரைக்கும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனால் அரசு சார்ந்து படிக்கின்ற பொழுது, அரசு கல்லூரிகள் படிக்கின்ற பொழுது அதனுடைய தரம் இன்னும் உயர்ந்ததாகவும் கட்டணம் மிகவும் குறைவானதாகவும் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வேளாண் சம்பந்தப்பட்ட கல்லூரிகள், அதனுடைய படிப்புகள் என்னென்ன இருக்கிறது என்பதை பார்த்து கொள்வோம். அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள், வேளாண் சம்பந்தப்பட்ட கல்லூரிகள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றது. அதில் வேளாண்மை சம்பந்தப்பட்டது, தோட்டக்கலை சம்பந்தப்பட்டது, வனவியல் சம்பந்தப்பட்டது, ஃபுட் நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிக்ஸ் சம்பந்தப்பட்டது, பட்டு வளர்ப்பு சம்பந்தப்பட்டது, வேளாண் பொறியியல் சம்பந்தப்பட்டது, ஃபுட் டெக்னாலஜி சம்பந்தப்பட்டது, பயோடெக்னாலஜி சம்பந்தப்பட்டது, வேளாண் வணிக மேலாண்மை சம்பந்தப்பட்டது, ஆற்றல் மற்றும் சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட ஏராளமான படிப்புகள் இருக்கின்றது. அதற்கெல்லாம் ஹெட்டாக வந்து கோவை அக்ரி யூனிவர்சிட்டி இருக்குது. அதனுடைய கிளையாக ஏராளமான கல்லூரிகள் மதுரையிலும் அக்னி கல்லூரி கல்லூரி இருக்கிறது, திருச்சியில் பல்வேறு ஊர்களில் இருக்கிறது. இதுவெல்லாம் அந்த மருத்துவ படிப்புக்கு அடுத்து இந்த லாக்டவுனுக்கு பின்னாடி மருத்துவத்திற்கு அடுத்ததாக இந்த வேளாண் கல்லூரியினுடைய அந்த தரங்கள் என்பது ரொம்ப தேவையுடையதாக இருக்கிறது என்பதையும் நாம் அங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மீன் வளர்ப்பு சம்பந்தப்பட்ட படிப்புகள் ஏராளமாக இருக்கிறது. அதற்குண்டான அந்த கடலோர பகுதிகள், அது குறிப்பாக நாகப்பட்டினம் பகுதிகளிலும் இதற்குண்டான கல்லூரிகள் இருக்குது. அது சம்பந்தப்பட்ட ஏராளமான விஷயங்கள், படிப்புகள், கப்பல் சம்பந்தப்பட்டது, அந்த கடல் துறை சார்ந்து சம்பந்தப்பட்ட ஏராளமான வேலை வாய்ப்புகளுக்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கியமாக பொறியியல் என்ஜினியர் கல்லூரிகள் சுமார் ஐநூறுக்கும் அதிகமான கல்லூரிகள் இருக்கிறது. மிகுந்த ஆச்சரியமான ஒரு விஷயம். அதில் ரொம்ப பெஸ்ட்டாக பார்க்கப்படக்கூடிய தரத்தில் நல்ல ஹை பொசிஷனில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டின்னு பார்த்தா அண்ணா யூனிவர்சிட்டி. அது எல்லாத்துக்கும் அது தெரிந்து கொண்ட ஒன்று தான். ஸோ வந்து நாம் என்ஜினியர் கல்லூரியை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நாம் முதலில் சொன்னோம் அல்லவா, ஒரு மாணவனுடைய நலன், அக்கறை, கல்வி, ஒழுக்கம், பாதுகாப்பு, இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து அந்த பொறியியல் கல்லூரி சம்பந்தப்பட்டு பார்க்கணும். பொறியியல் கல்லூரி, இஸ்லாமிக் காலேஜ் நிறைய இருக்குது. அது மருத்துவ கல்லூரியில் இஸ்லாமிக் காலேஜஸ் வந்து எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதை நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேணும். அடுத்ததாக விஷயம் மரைன் இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், bio informatics, bio technology, bio medical engineer, plastic technology, leather technology, architecture போன்ற பல்வேறு விஷயங்கள் எல்லாம் இந்த கல்லூரியின் கீழாக வந்து விடுகின்றது. அதாவது ஒவ்வொருத்தரும் என்ஜினியர்னாக்கா ஒரு ஒரு பர்டிகுலரில் மட்டும் போகக்கூடாது. அதில் என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விட்டு அதில் நம்ம படிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புக்காக நாம் இதை சுட்டி காட்டப்படுகின்றோம். அடுத்ததாக கலை அறிவியல், நம்முடைய வக்ஃபு வாரிய கல்லூரிகள் மாதிரி ஏராளமான கலை அறிவியல் கல்லூரிகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் வந்து மெயினாக வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது புள்ளியியல் துறை சம்பந்தப்பட்டது, data science, bio computer science, B C A, அடுத்ததாக ஜியா geology, bio chemistry, microbiology, food and nutrition, உணவு மற்றும் ஊட்டச்சத்து சம்பந்தப்பட்டது, இயற்பியல், வேதியியல், கெமிஸ்ட்ரி, அடுத்ததாக தாவரவியல், விலங்கியல், வணிகவியல். வணிகவியல் சம்பந்தப்பட்டனாக்கா வந்து அந்த பி சிஏ சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அதுக்குள்ளார வந்து வந்துடுது. இதுவெல்லாம் அந்த அரசு வேலை சம்பந்தப்பட்ட அரசு துறையில், அரசு வேலையில் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஆர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்புகளை வந்து தேர்ந்தெடுப்பது என்பது மிக முக்கியமான ஒன்றாகவே அது பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக எக்கனாமிக்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸுக்கு சமூக பணி பற்றி உண்டான படிப்புகள் இருக்கின்றது. அடுத்ததாக டிசைன் துறை, ஃபேஷன் டெக்னாலஜி இருக்கிறது, உடற்கல்வி படிப்புகள் இருக்குது, விஷுவல் கம்யூனிகேஷன் இருக்கிறது, ஜெர்னலிஸ்ட் இருக்கிறது, அடுத்ததாக இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இருக்கிறது, நீதித்துறை லா படிக்கக்கூடிய அதில் என்னென்ன துறைகள் எல்லாம் வெறுமனே லா இவ்வளவுதான் அதனுடைய படிப்பு. ஆனால் அதற்குள்ளாக எவ்வளவு இருக்கிறது என்பதை அந்த துறை சார்ந்தவர்களுக்கு நன்றாக தெரிந்து கொள்ளும் நான் சொல்கிறேன். அடுத்ததாக ஹோட்டல் மற்றும் மற்றும் ஹாஸ்பிட்டலி மேனேஜ்மெண்ட், அதாவது உணவு மற்றும் விருந்தோம்பல் சம்பந்தப்பட்ட படிப்புகள் ஏராளமாக இருக்கின்றது. அதற்கும் கீழாக டென்த்து முடித்ததிலிருந்து உண்டான படிப்புகள் என்று பார்த்தால் பாலிடெக்னிக் இருக்கிறது, I T I industrial industrial training training institute அப்படின்ற மாதிரியான படிப்புகள் இருக்குது. அடுத்ததாக இராணுவத்துறையில் இருக்குது. இதுவெல்லாம் பத்தாததுக்கு பத்தாவது ஒருவர் படித்து விட்டாலே அடுத்ததாக குரூப் எக்ஸாம்கள் எழுதுகின்ற பொழுது கிராம நிர்வாக அலுவலர் சம்பந்தப்பட்டது, குரூப் ஃபோர் எழுதினாங்கனாக்கா இளநிலை உதவியாளர், அப்புறம் தட்டச்சரு, சுருக்கெழுத்து தட்டச்சரு, குரூப் த்ரீ எழுதினா செயல் அலுவலர், பில் கலெக்டர், நில அளவையாளர் போன்ற பல்வேறு வேலைகளில் நாம் அடுத்து சேர்ந்திருக்கலாம். அடுத்ததாக பேரிடர் மேலாண்மை அப்படின்றதற்காகவும் தனியாக படிப்பு இருக்கிறது. இப்படி ஏராளமான கல்வி வாய்ப்புகள், நூற்றுக்கணக்கான கல்வி வாய்ப்புகள் நம் முன்னால் குவிந்து கிடக்கின்றது. எல்லாரும் ஒரே இதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. பேசிக்கான பாடங்கள் எது எது அந்த ஸ்கூல் டென்த்துலேருந்து நமக்கு அது தெரிஞ்சிடும். ப்ளஸ் டூவில் வந்து என்ன குரூப் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சதோட அடுத்து எதில் சென்றால் நம்முடைய தகுதிக்கு தகுந்தவாறு, நம்முடைய செலவினத்துக்கு தகுந்தவாறு, நம்முடைய அறிவுக்கு தகுந்தவாறு உண்டான கல்விகள் கிடைக்கும், படிப்புகள் கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இதிலெல்லாம் அரசு துறையில் சேர்ந்து விட்டீர்கள் என்று சொன்னால் அரசு கல்லூரியில் சென்ற ஏராளமான சலுகைகள் இருக்கிறது. முதல் தலைமுறை பட்டதாரிகள், பிற்படுத்த பகு வகுப்பினர்கள், அதில் நமக்கான கோட்டாக்கள் என்று எக்கச்சக்கமான விஷயங்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. அத்தோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சமூகத்தினரும் அவரவர்களுடைய தனவந்தர்கள், செல்வந்தர்கள் அல்லது பொதுத்துறை தனியார் நிறுவனங்கள் எல்லாம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வச்சிருக்கிறவங்க, இப்படி நிறைய கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகளையும் ஏராளமாக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இவ்வளவு தகவல்களும் சுமார் நூற்று ஐம்பது பக்கங்களை கொண்ட ஒரு நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. அதை செய்தியாளர் சக்திவேல் முருகேசன் என் முருகன் என்பவரும் சுட்டி கணேசன் என்பவரும் தொகுத்திருக்கக்கூடிய அந்த நூலிலிருந்து நாம் எடுத்துக்கொண்டோம். இந்த தகவலை எனக்கு தந்தது வந்து ஈரோடு மஸ்ஜிது சேவை குழுவிலிருந்து இந்த செய்தியை வந்து நமக்கு அது கொடுத்துருக்குறாங்க. அலங்கியம் செய்தி இப்ராஹிம் ஹாஜர் அப்படின்றவங்கள்ட்ட நம்ம பேசணும், இந்த தகவல்லாம் நமக்கு வந்து சொல்கிறாங்க. மஸ்ஜிது சேவை குழு என்பது நம்முடைய மதுரையிலும் மிகச்சிறப்பான முறையில் வந்து ஏ கே அகமது பாபுபாய் அவங்களுடைய தலைமையில் நிறைய ஏராளமான நம்முடைய மஹல்லாவை சார்ந்தவர்களும் அந்த சேவை குழுவில் இணைஞ்சு நிறைய விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சென்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு பார்ட் வந்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்டது, பெண்கள் முன்னேற்றம் சம்பந்தப்பட்டதுன்னா அது வேற ஒரு ட்ராக்ல அது போய்கிட்டு இருக்கும் அந்த மஸ்ஜித் சேவை குழு சார்பாக. இது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கின்ற பொழுது இவ்வளவு தகவல்களை நமக்கு அவர்கள் வந்து எடுத்து ஏதாவது ஒரு வகையில் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஏதேனும் ஒரு வகையில் முன்னேற வேண்டும் என்பது குறித்து உண்டான ஒரு நல்ல ஆர்வம் அது. அடுத்தது இது அல்லாமல் இது அல்லாமல் மார்க்கம் சம்பந்தமாக ஏராளமான கல்விகள் இருக்கிறது. குர்ஆனை மனனமிடுதல், ஆலிமியத்து செய்வது, அதற்குள்ளாக ஏராளமான படிப்புகள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. குர்ஆன் மனனமிடுதல் சம்பந்தப்பட்ட படிப்புகள் வந்து முதலாவதாக அவர் இரண்டு அல்லது நான்கு வருடங்களுக்குள்ளாக குர்ஆனை மனனமிட்டு விட வேண்டும். அடுத்ததாக ஆலிமியத் கோர்ஸுக்கு நீங்கள் வரும்போது ஐந்து வருடம் அல்லது ஏழு வருடம் அல்லது எட்டு வருடத்திற்குண்டான மேற்படிப்புகள் மேற்படிப்புகள் இன்னும் கூடுதலாக அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக அவரவர்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு ஒருத்தர் மார்க்க விஷயத்துல குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயம், அக்கீதா சம்பந்தப்பட்ட நல்ல சிறப்பாக இருக்கிறார்னாக்க அவரை இன்னும் மெருகேற்றி அந்த பள்ளி இமாமிடத்து ஒப்படைத்து அவரை ஒரு ஆலிமாக வெளிக்கொண்டு வருவதற்கோ, அல்லது கல் உலக கல்வி சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்குண்டான வழிகளை முன்னேற்றுவதற்கோ, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் தொழில் கல்வி சம்பந்த ஏதேனும் ஒரு வகையில் எப்படியாகினும் அடுத்த தலைமுறை கண்டிப்பாக படித்து விட வேண்டும். அது கல்வி அறிவு கொடுத்து விட, கல்வி அறிவு ஒன்றை நாம் கொடுத்து விட்டால் அவர் உடைய வாழ்க்கையும் அதற்கு அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கையும் சீராகிவிடும். அப்படி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கை சீராகிவிட்டது என்று சொன்னால் ஒரு சமூகமே, ஒரு தேசமே, ஒரு நாடே மிகச்சிறந்த நிலையில் கல்வியில் எல்லா விஷயத்திலும் தன்னிறைவு பெற்றதாக வந்துவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷான் ஒத்தலா நம்முடைய சமுதாயத்து பிள்ளைகளையும் நம்முடைய பிள்ளைகளையும் எந்தெந்த வகையிலெல்லாம் கல்வியை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதோ அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்தி அடுத்த தலைமுறைகள் நல்லதொரு முன்னேற்றம் அடைவதற்குண்டான எல்லா விதமான வாய்ப்புகளும் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.